தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. மூவேந்திர பாண்டியன்.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள நிலையாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது திருக்குறளை காணப்போகின்றோம். நிலையாமை என்பதற்கு வாழ்வு நிலையற்றது என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது திருக்குறளை காண்போம். கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விளிந்தற்று. மீண்டும் குறள்: கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விளிந்தற்று. இதற்கான பொருளினை இப்போது காண்போம். பெரும் செல்வம் நம்மிடம் சேர்ந்தாலும் கூட கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவது போல் செல்வமும் நம்மை விட்டு சென்றுவிடும். பெரும் செல்வம் நம்மிடம் சேர்ந்தாலும் கூட கூத்து முடிந்தவுடன் கூட்டம் கலைவது போல் நம்மிடம் உள்ள செல்வமும் போய்விடும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். அதாவது செல்வம் நிலையில்லாதது என்பதனை வள்ளுவர் இக்குறளில் அழகாக எடுத்துரைத்துள்ளார். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.